வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ் மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2 விதமான மீன் டின் சம்பலோடு தான் வந்திருக்கிறேன். இந்த சம்பலை எப்படி செய்யலாம்னு சொல்லி உங்களுக்கு 2 விதமாக காட்ட போகிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நேற்று இரவு உணவை, அதாவது டின்னரை வந்து நாங்கள் சுவிஸில் அமைஞ்சிருக்கிற சூரிச் மாநகரில் புகையிரத நிலையத்துக்கு அருகாமையில் இருக்கிற சரவண பவான் என்று சொல்கிற ஒரு உணவகத்தில், ஒரு ரெஸ்டாரண்ட்டில் தான் நாங்கள் சாப்பிட்டு நாங்கள் மிகவும் ஒரு சுவையான உணவாக இருந்தது. என்றபடியாக கொஞ்சம் கொஞ்சம் சிறு சிறு தொகுப்புகளை எடுத்து நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஆனால் இந்த உணவகத்துக்கு சென்று ஒரு முழுமையான காணொலியை நான் உங்களுக்கு தர்றதுக்காக நான் காத்திருக்கிறேன். அதுக்கான சரியான சந்தர்ப்பம் கிடைக்கல உங்களுக்கு அந்த காணொலியை நான் உங்களுக்கு தொகுத்து தருவேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இரவு உணவு சாப்பிட்ட அந்த தொகுப்பில் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தொகுப்பை உங்களுக்கு நான் தாரேன். அதை பார்த்துட்டு நீங்கள் வாங்கோ, என்னுடைய 2 விதமான மீன்டின் சம்பலை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம்.
அந்த பூரி எடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்து பூரியோட வந்து தாளி என்று சொல்லப்படுற ஒரு சோறு, அதுக்கு அப்பளம் மேலே வச்சிருக்கிறோம். இதுக்கு கீழே இருக்கிறது பூரி, அதுக்கு கீழே சோறு.
இது என்ன சாப்பாடு மெல்வா?
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னீர் பிரியாணி ஒன்று எடுத்த நாங்கள். அதுக்கு வந்து ரைத்தா மாதிரி ஒரு தயிரில் கலந்து நல்ல டேஸ்ட்டாக ஒன்று வச்சிருக்கிறோம். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அப்பளம் வச்சிருக்கணும்.
மொழி ஒவ்வொன்று காட்டும் பாப்போம்.
அதுக்கு கீழே 2 பூரி வச்சிருக்கணும். அதுக்கு கீழே வெள்ளை சாதம் வச்சிருக்கணும். அதை சுற்றி கறி, சாம்பார், குழம்பு, கூட்டு இப்படி நிறைய அந்த தட்டை சுற்றி. இது பார்த்திங்கன்னு சொன்னால் இதுதான் நான் எடுத்தது. அதாவது ரவ்வை மசாலா தோசை. இதுக்கு வந்து 3 விதமான சட்னி தந்திருக்கணும். அதாவது சிவப்பு மிளகாய் சட்னி, பச்சை மிளகாய் சட்னி, தேங்காய் சட்னி, அதோடு ஒரு சாம்பாரும் தந்திருக்கணும். முருக்கங்காய் எல்லாம் போட்டு நல்ல சூப்பரான சுவையான சாப்பாடு.
ஹெல்மெட் எடுக்க வேணும்னு சொன்னோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பலோட அடுத்த நாங்கள் அதில் வந்து மேலே வந்து சாக்லேட் ஐஸ்கிரீம் போட்டு தான் எடுத்தது.
இது இந்தியன் கப்புச்சி.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா இது வந்து பார்த்தா இந்தியன் கப்பச்சினோன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் எங்களுக்கு சென்னை டீ என்று சொல்லித்தான் அந்த ரெசிபி கார்டில் போட்டிருந்தது. ஆனால் கப்பச்சினோ மாதிரி தான் அந்த டேஸ்ட் இருக்குது.
ஆமா, இந்த இதுக்கு
கப்பச்சினோ கஃபேல வரும். ஆனால் இது வந்து டீயில் நல்ல வடிவாக நுரையெல்லாம் பொங்க நல்ல வடிவாக தந்துச்சுன்னா இப்போ நான் அந்த பலூடாவை சாப்பிட்டு பார்த்தோன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதில் நாங்கள் என்னத்தை காட்டுறோம்னு சொன்னால், அதாவது இந்த டம்ளரில் அந்த தட்டில் வச்சு இந்திய மக்கள் எல்லாம் ஆற்றி ஆற்றி குடிப்பினோம், பார்த்து பார்த்து ஆசைப்படுறது.
ஆனா இது நாங்க வீட்டை செய்யலாம்.
அந்த சந்தர்ப்பம் இன்றைக்கு தான் சரியாக கிடைச்சது.
வீடியோகிராஃபி.
நாங்களும் இருக்கா ஆற்றி பார்த்து இப்படி குடிக்கணும்னு சொல்லி இந்த சரியான சந்தர்ப்பம், நல்லா ரிலாக்ஸாக இருந்து நல்ல வடிவாக அந்த டீயை ஆற்றி குடிக்கல அப்படியே நுரையெல்லாம் பொங்கி கொண்டு வந்துச்சுது.
அம்மா நல்லா மேல கொண்டு வரணும் கைய. Wow, super.
உண்மையிலே இந்த சரவண பவான் உணவகம் வந்து ரெஸ்டாரண்ட் வந்து ஒரு நல்ல ஒரு, அதாவது இந்தியாவில் போயிருந்து அப்படியே சாப்பிட்ட மாதிரி ஒரு உணர்வை எங்களுக்கு தந்துச்சுது. உண்மையில டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ வாங்கோ என்னுடைய 2 விதமான மீன் சம்பலை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தண்ணியெல்லாம் நிரப்பிட்டேன். இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் முதல்ல கழுவி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு வெங்காயத்தை எடுத்து, வெள்ளை வெங்காயம்தான் எடுத்து வெட்டி கொண்டிருக்கிறோம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் சின்ன வெங்காயம் பாவிக்கலாம், சிவப்பு வெங்காயம் பாவிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான வெங்காயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தோல்களை இப்போ நல்லா வடிவாக நீக்கிட்டு அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பச்சை மிளகாய் சின்ன சைஸில் எடுத்திருக்கிறேன். நல்ல காரமான பச்சை மிளகாய் தேசிக்காய் எடுத்திருக்கிறேன். இந்த தேசிக்காயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பாதி தேசிக்காய் தான் எடுக்க போகிறேன். மற்றது வந்து மயோனஸ். இப்போ நாங்கள் பச்சை மிளகாய் காம்பு எல்லாத்தையும் வடிவாக நீக்கிட்டு எல்லாத்தையும் வடிவாக கழுவி எடுக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தக்காளியும் ஒன்று எடுத்திருக்கிறேன். தக்காளியும் ஒன்று எடுத்து நல்ல வடிவாக சின்ன சின்னதாக வெட்ட போகிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கழுவி சுத்தம் செய்ய போகிறோம். இப்போ வாங்குவோம், நாங்கள் இதுகளை வடிவாக வெட்டி எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி காட்டுறேன், வாங்குவோம். சம்பலுக்கு பார்த்தீங்கன்னா இப்போவும் வெங்காயமாக இருந்தால் என்ன, பச்சை மிளகாய் இருந்தால் என்ன, நல்ல பொடி பொடியாக வெட்டினா தான் நல்ல வடிவாக கலந்து சூப்பராக வரும். மண்டபடியாக எவ்வளோத்துக்கு நாங்கள் சின்ன சின்ன நாங்கள் கட் பண்ணி எடுக்கலுமோ அவ்வளோத்துக்கு சிறிதாக நாங்கள் கட் பண்ணி எடுக்க வேணும் இந்த வெங்காயம் பச்சை மிளகாயில். ரெண்டபடியாக நல்லா சின்னனா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணுறேன்னு சொல்லுவினோம் தானே, அதே மாதிரி நான் கட் பண்ணி எடுக்கிறேன்னு பாருங்க.
அதே மாதிரி தான் இந்த தக்காளிகளையும் நல்ல சிறிய அளவில் நாங்கள் வெட்டி கொள்ள வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து 200 கிராம் அளவிலான ஒரு டின் ஃபிஷ் எடுத்திருக்கிறேன். நீங்கள் இந்த டின் ஃபிஷ் சம்பலுக்கு எந்த டின் ஃபிஷ்ஷாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நான் வந்து அதில் உள்ள தண்ணிகளை எல்லாத்தையும் நல்லா புழிஞ்சு அகற்றி ஊற்றிட்டேன். இப்போ நல்ல வடிவாக தண்ணியை புழிஞ்சு எடுத்தால் தான் எங்களுக்கு இந்த சம்பல் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மண்டபடியாக தண்ணி இல்லாமல் நாங்கள் அந்த மூடியால் அமர்த்தி வெளியேற்றணும். வெளியேற்றி போட்டு தான் நான் இப்போ இதை சட்டிக்குள்ளே கொட்டி கொண்டிருக்கிறேன். கொட்டின இந்த டின் ஃபிஷ்ஷை வந்து நல்ல வடிவாக கையால் பிசைஞ்சு உலர்த்தி போட்டு நல்ல வடிவாக பிசைஞ்சு எடுக்க வேணும். பிசைஞ்சு எடுத்தால் தான் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் சேரேக்கில் அந்த சம்பல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மண்டபடியாக முதல்ல நாங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும் கையால். பாருங்க, இப்படி நல்ல வடிவாக நல்ல தூளாக நல்ல வடிவாக பஞ்சு போல் பிசைஞ்சு எடுக்க வேணும். இப்போ இந்த பிசைஞ்சு எடுத்த மீன் எல்லாம் ஓகே ஆயிட்டுது. இதுக்கு தேவையான வெங்காயம் பச்சை மிளகாய் போட போகிறேன். நான் இப்போ இதில் அரைவாசி வெங்காயம் பச்சை மிளகாய் தான் போடுறேன். இது முதலாவதாக செய்கிற சம்பல். அடுத்த சம்பல் தொடர்ந்து வரும். நீங்கள் தொடர்ந்து இந்த காணொலியை பார்த்தா தான் அடுத்த சம்பலை நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இது பிள்ளைகளுக்காக செய்யப்பட்ட சம்பல். இப்போ கொஞ்சம் மிளகு போடுறேன்.
அடுத்தது உப்பு போடுறேன். உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவில் போட்டால் காணும். மயோனஸ் வந்து உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி விடுங்கோ. சில பேருக்கு வந்து மயோனஸ் வந்து கூடுதலாக இந்த சம்பலுக்கு போட்டால் தான் பிடிக்கும். என்னுடைய பிள்ளைகளுக்கும் அப்படி தான். உங்களுக்கு குறைவாக தேவைப்பட்டால் குறைவாக போட்டுக்கொள்ளுங்கோ. ஆனால் எனக்கு நான் தாராளமாக போடுறேன். ஏன்னு சொன்னால் கொஞ்சம் தாராளமாக போட்டால் தான் என்னுடைய பிள்ளைகளுக்கு பிடிக்கும் என்றபடியாக நான் கொஞ்சம் தாராளமாக போடுறேன். பாருங்க, இந்த மயோனஸால் ஒரு விளையாட்டாக ஒரு ஹார்ட் ஷேப் போட்டு கொண்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் எந்த உணவாக இருந்தாலும் நாங்கள் ஒரு பாசத்தோட அன்போட கலந்து செய்யக்கல தான் அந்த உணவும் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், மனமும் நிறைவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் எங்களுக்கு ஒரு விருப்பமாக இருக்கும். நான் எந்த சாப்பாட்டை செய்தாலும் ஒரு விருப்பத்தோட ஒரு ஆர்வத்தோடு தான் செய்வேன். ரெண்டபடியாக அதில் நிறைய பாசம் எல்லாம் கலந்துருக்கும். அப்போ எங்களுக்கு சுவையும் அதிகமாக கலந்துருக்கும்னு சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மயோனஸ் எல்லாம் நல்ல வடிவாக, அதாவது நல்ல வடிவான உலர்த்தின அந்த மீண்டினுக்குள்ள வந்து உப்பு போட்டிருக்கிறேன், மிளகு போட்டிருக்கிறேன், மற்றது வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். இப்போ மயோனஸ் போட்டு நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி எடுத்ததில் அரைவாசிக்கு மேலாக நான் வந்து அதை தனியாக எடுத்துட்டு மிகுதியை நான் எப்படி செய்ய போகிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, கொஞ்சம் மயோனஸ் காணாதபடியாக நான் திரும்பவும் போட்டிருக்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்களுக்கு கொஞ்சம் கூட மயோனஸ் போட்டால் தான் விருப்பம் என்னபடியாக இதை நல்ல வடிவாக போட்டு நல்ல வடிவாக கலந்தெடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விதமான இந்த டின் மீனில் செய்த சம்பல் ரெடி, மயோனஸ் சம்பல், டின் மீன் மயோனஸ் சம்பல் ரெடி. இப்போ இது வந்து பிள்ளைகளுக்காக செய்யப்பட்டது. இது இப்போ வந்து இப்போ பிள்ளைகளுக்கு நான் இப்போ அழகாக ஒரு பவுலில் போட்டு கொடுக்க போகிறேன். அவ வந்து சாப்பிட போயினோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய மகள் இன்னும் கொஞ்சம் மயோனஸ் போட சொல்லி கேட்டபடியாக போட்டேன்.
சாப்பிட்டுப்பா. என்ன
இப்போ வந்து அவைகளுக்கானது தயார். இப்போ அதை கொடுக்க போகிறேன். அதை கொடுத்துட்டு அதில் மிகுதியாக வரதை நான் திரும்பவும் அந்த வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாயை திரும்பவும் இதில் சேர்த்து கொள்ள போகிறேன்.
ஏடன் புள்ள நான் வேறு செய்வேன்.
ஏன்னு சொன்னால் தக்காளி சேர்க்க போகிறேன். என்றபடியாக நான் வந்து அந்த வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாய் வெங்காயம் இது வந்து அடுத்த சம்பல் முறை. மற்ற இந்த பாருங்க பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி போட்டிருக்கிறேன். இதுக்குள்ள தான் தேசிக்காயை விட்டுருக்கிறேன். முதல் போட்ட சம்பலுக்குள்ள நான் தேசிக்காய் போட இல்லை. இதுக்குள்ள வெங்காயம் பச்சை மிளகாய் தக்காளி தேசிக்காய் உப்பு மிளகு மயோனஸ் எல்லாமே கலந்துருக்குது. ஆனால் ஒரு கொஞ்சம் அளவிலான டின் மயோனஸ் சம்பல் தான் இதுக்குள்ள கலந்து நான் பாருங்கோ, இதுக்குள்ள திரும்பவும் அதிக அளவான சம்பல் வந்துட்டுது. இந்த சம்பல் வந்து எங்களுக்கு உகந்ததாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து கூடுதலான வெங்காயம் போட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் உரைப்புக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாயும் போட்டிருக்கிறேன். என்னபடியாக அரவாசி ஏற்கனவே சேர்த்திருந்தது, அதை விட மிகுதியாக இருந்த அரவாசியையும் இதுக்குள்ள சேர்த்திருக்கிறேன். நீங்கள் காணொலியில் அதைத்தான் பார்த்து கொண்டு வாரீங்கள். என்னன்னு சொன்னால் வெட்டி வச்சதில் அரவாசி தான் முதல் சம்பலுக்கு போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இரண்டாவது தக்காளி போட்ட இந்த மீன்டின் சம்பலும் ரெடி. இப்போ நான் இதை சுவைச்சு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. உண்மையில் ஒரு அவசர தேவைக்கு எங்களுக்கு இப்படியான சம்பல் கை கொடுக்கும். அதாவது ஒரு அவசர வேலையாகவோ அல்லது எங்களுக்கு நேரம் கிடைக்கலைன்னு சொன்னால் இப்படி ஒரு சம்பளை செய்துட்டு நாங்கள் பான் பிரெட்டுன்னு சொல்லுவோம் தானே, பானோட நாங்கள் இதை சாப்பிடலாம். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன உணவு பிடிக்குமோ அந்த உணவோடையெல்லாம் இது வச்சு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பச்சை மிளகாயெல்லாம் நல்லா சூப்பராக நிறைய இருக்குது. உரைப்பெல்லாம் சூப்பராக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் மிளகும் போட்டிருக்கிறேன், பச்சை மிளகாயும் போட்டிருக்கிறேன், வெங்காயம் போட்டிருக்கிறேன். முதல் செய்த சம்பலை விட அதிக மடங்கான வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் இதுக்குள்ள அதிகமாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதை நல்ல வடிவாக பானுக்கு மேலே வச்சுட்டு சாப்பிட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சாப்பிட போகிறேன். இதுதான் இன்றைக்கு எங்களுடைய காலை உணவாக அமைந்தது. என்றபடியாக நாங்கள் இதை காலை உணவாக இன்றைக்கு எடுத்துக்கொள்கிறோம். நாங்கள் நேற்று மாலை வந்து சரவண பவானில் நல்ல ஒரு பிடியொன்று பிடிச்ச நாங்கள் என்னபடியாக நாங்கள் இந்த காலை உணவை ஒரு லைட்டாக எடுத்துக்கொள்கிறோம். பாருங்க, நல்ல அழகாக செய்து வச்சிருக்கிறேன். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. சம்பல் நல்ல பதத்துக்கு வந்திருக்கு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே முறையில் நீங்கள் நான் 2 முறை காட்டியிருக்கிறேன். இந்த 2 முறையிலையும் நீங்கள் செய்து பாருங்க. முதலாவது முறையை உங்களுடைய குழந்தைகளுக்கு செய்து கொடுத்தால் தாராளமாக ருசித்து சாப்பிடுவார்கள். இப்படியான முறையில் செய்து இரண்டாவது முறையில் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் காரமெல்லாம் தூக்கலாக இருக்குது. என்னபடியாக நீங்கள் இந்த சம்பலை செய்து பார்த்துட்டு எனக்கு கொமெண்டில் தெரிவிங்கோ. அதோட லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நீங்கள் லைக் பண்ணி இந்த காணொலியை பார்த்தா தான் என்னுடைய காணொலிக்கு ஒரு சப்போர்ட்டாக அமையும்.